நான் நிறைய ஆண்கள் கிட்ட கேட்டிருக்கேன், ஏங்க உங்கள் வைஃப் உங்களுக்கு ஃப்ரெண்டு இல்லையா? எங்க மேடம் பேசினாலே சண்டை வருது, வாயை திறந்தாலே சண்டை தான் மேடம். நான் ஒரு விஷயம் ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பொருளாதார உறவுகள் இந்த ரெண்டு டாபிக்லையும் இல்லாமல் பொது விஷயங்களை பேசி பழகுகின்ற தம்பதியினரின் முதுமை வயது மிக ரம்யமாக இருக்கும். ரொம்ப ரம்யமாக இருக்கும். பொருளாதார சண்டையோ உறவு சண்டையோ இல்லாமல் பேசுவது. பல நேரங்களில் நான் சொல்றேனே, பேசுறோம்ல, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பேசுறோம்ல, பெண்களுக்கு என்ன வேணும் தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பேசணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க வீட்டில். ரெண்டு, அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, அவ்வளோ. ரெண்டும் செய்கிறதே இல்லையே. சாப்பிட்டாச்சா? பதினோரு மணிக்கு குழந்தைங்களாம் சாப்பிட்டாச்சா? செலவுக்கு எதாவது காசு வேணுமா? முழிச்சிட்டு இருக்கிற இன்னும் தூங்கு. இதை சொல்கிறதுக்கு எதுக்கு நீ? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்துட்டு போனீங்கல்ல, ஒம்போதரை மணிக்கு வீட்டில் ஆரம்பிக்கும் தோசைக்கல் வைக்கிறதுலேருந்து பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு பேரும் பேசுனதையும் சொல்லி முடிச்சுட்டு தான் பொம்பளைங்க தூங்குவாங்க. ஆண்கள் ஆ எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, என்ன சாப்பாடு? அவங்க என்ன பேசுனா? அவங்களாம் பேசுகிறது தான் கேட்டுட்டு தானே இருக்கிற, அதான் பேசுனாங்க. காலை வேலைக்கு போனோம்ப்பா, ஏன்பா வ கூப்பிட்டேன் வந்தியா? வரலல்ல, போ. இது ஆண்கள் மொழி, இது பெண்களுக்கு பிடிக்காது. நாங்கள் அந்த மாதிரி பேசுகிற ஆண்களை என்ன பண்ணுவோம் தெரியுமா? சொல்லட்டுமா? இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகட்டோன்னு காத்துட்ருப்போம். அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து விடு. அப்புறம் குத்துதே கொடையுதேன்ட்டு இருப்பீங்க. வீட்டுக்கு போனால் நிம்மதியே இல்லை மேடம். எப்படி இருக்கும்? முப்பது வயசுலேயே அந்த நிம்மதியை நீ தேடி இருக்கணும். இல்லை இல்லை, அவமானப்படுத்தினல்ல, அனுபவி. அறுபத்தஞ்சில் கன்னு மாதிரி இருக்கும் ஒய்ஃபு, ஷார்ப்பாக இருக்கும் எல்லாம் நல்லா தெரி.